நிலா அழகாக தெரிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் International Space Station ISS வடக்கு பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி வந்து தெற்கு பகுதிக்கு செல்ல இருக்கிறது. அதை மிகவும் பிரகாசமாக காண இருக்கிறோம். இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில்தான் 7க்கும் மேற்பட்ட விண்வெளி வீரர்கள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். தற்போது கூட 6 மாதத்துக்கு மேலாக சுனிதா வில்லியம்ஸ் இங்கு பணியாற்றிவிட்டு பிறகு பூமிக்கு தரையிறங்கினார் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது தோராயமாக 30,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வருகிறது. 1.5 மணி நேரத்தில் இந்த பூமியை ஒரு சுற்று சுற்றி முடிக்கும். ஆகவே ஒரு நாளைக்கு 16 முறை பூமியை சுற்றி வருகிறது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருப்பவர்கள் 16 முறை சூரியன் உதிப்பதையும் சூரியன் மறைவதையும் பார்க்க முடியும். 300 கிலோமீட்டருக்கு மேல் உயரத்தில் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் தொடர்ந்து பயணித்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை காண இருக்கிறோம். மிகவும் பிரகாசமாக, அதாவது மேக்னிடியூட் -4.4 என்ற அளவில் தெளிவாக தெரிய இருக்கிறது. சென்று கொண்டுள்ளது. இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது தலை உச்சிக்கு அருகே வந்து கொண்டுள்ளது. மிகவும் வேகமாக சென்று கொண்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நிலவை நோக்கி சென்று கொண்டுள்ளது. வடக்கே இருந்து நிலவை நோக்கி சென்று கொண்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் நிலவை அருகே செல்ல இருக்கிறது. இதில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். மிகவும் பிரகாசமாக பொலிவாக தெரிகிறது சர்வதேச விண்வெளி நிலையம்.
நீங்கள் உங்கள் பகுதியில் தற்போது நிலவுக்கு அருகே பார்த்தீர்கள் என்றால் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் செல்வதை காணலாம். நிலவிற்கு சற்று கிழக்கு திசை நோக்கி சென்று கொண்டுள்ளது. இப்போது தெற்கு திசை நோக்கி செல்ல ஆரம்பித்துள்ளது. நிலவிற்கும் கிழக்கே தெற்கு திசை நோக்கி சென்று கொண்டுள்ளது. மிகவும் பிரகாசமாக பொலிவுத்தன்மையுடன் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் சென்று கொண்டுள்ளது. இன்னும் முழுமையாக இருள் சூழாததால் மிக தெளிவாக இதில் காண முடியவில்லை. உங்கள் பகுதியில் வெறுங்கண்ணால் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை மிகவும் தெளிவாக பார்க்க முடியும். இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது ஈர்ப்பு விசை இல்லாமல் 300 கிலோமீட்டருக்கு மேல் உயரத்தில் சுற்றி வருகிறது. இதில் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து வருகிறார்கள். அதாவது ஈர்ப்பு விசை இல்லாமல் எவ்வாறு ஆராய்ச்சி செய்வது, அதேபோல் அங்கே தாவரங்கள் வளர்கிறதா போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. ஸோ அங்கு ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் இந்த விண்வெளி வீரர்கள் மாற்றப்பட்டு மற்ற வேறு விண்வெளி வீரர்கள் செல்கிறார்கள். தோராயமாக 7 விண்வெளி வீரர்கள் வரை அங்கே பணியமர்த்தப்பட்டு அங்கே சோதனைகள் செய்கிறார்கள். இது மிகவும் அருமையாக இதை நாம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நாம் பார்த்தோம். மறைய இருக்கிறது. ஸோ ISS கரூரில் தெரியவில்லை என்று சஞ்சய்குமார் கூறியுள்ளார். இது எல்லா இடத்துலையுமே தெரிகிறது. ஸோ இப்போது மறந்து விட்டது. ஒரு 5 நிமிடமாக இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் மிகவும் சிறப்பாக தெரிந்தது. இப்பொழுது தென்கிழக்கு திசையில் மறந்து விட்டது. ஸோ அந்த 3-4 நிமிடம் தான் நம் கண்களுக்கு மிகவும் பிரகாசமாக தெரியும். மிகவும் பிரகாசமாக மிக தெளிவாகவே தெரிந்தது. எல்லா ஊர்லேயுமே நாம் அதை பார்க்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.